பசங்க வேற மாலை போட்டு சபரிமலைக்கு போயிட்டாங்க. வீடியோ எடுக்கிறதுக்கு ஆளே இல்லை. பசங்க யார் இருக்கா?
வெற்றி இருக்கானே.
ஆ?
வெற்றி இருக்கான்.
சரி, வெற்றிக்கு ஃபோன் பண்ணு.
இந்த கால் பண்றேன்.
ஆ, அவுட் ஸ்பீக்கர் போடு.
இந்த போட்டேன். ஹலோ தம்பி வெற்றியே.
சொல்லுங்கண்ணே.
என்னடா ஒரு மாதிரியா பேசுறா, என்னாச்சு?
என்னால முடியலண்ணே, இதுக்கு மேல என்னால முடியாது, நான் மருந்து குடிக்க போறேண்ணே.
மருந்து குடிக்க போறியா? டேய் தம்பி, வாழ்க்கைங்கிறது இருக்கு, உடனே எல்லாம் முடிஞ்சு போறது கிடையாது.
என்னால முடியாதுண்ணே.
எல்லாம் கடந்து போ.
முடியாதுண்ணே.
ஏன் சொன்னா கேளு.
ஏ தம்பி, டே ஏ ஏன்டா இப்படி பண்ற? ஏ ஏன்டா இப்படி பேசுற? ஏ தம்பி.
என்னடா கட் பண்ணிட்டான்?
என்னடா இப்படி பண்றான்?
எதனால இருக்கும்? எதனால அந்த முடிவு எடுக்கிறான்?
என்ன ஒரு பிள்ளை லவ் பண்ணிட்டு இருந்தானே, ஒரு நாள் அந்த பிள்ளை விட்டு போனதால இப்படி பண்றானோ?
போலீஸ் எக்ஸாம்ல ஒரு மார்க் விட்டனா ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணா அப்படின்னா ஒரு அந்த மனநிலையில இருந்து இந்த முடிவு எடுத்துட்டு போனோம். கடன் வாங்கிருந்தான்ல, கடன்காரன் வீட்டு முன்னாடி வந்து நாக்கு புடுங்குற மாதிரி கேள்வி கேட்டு போனோம். டேய் இப்பதான் எனக்கு நான் ஒரு என்கிட்ட 10,000 வாங்கியிருக்கேன்டா.
என்ன ஏன்டா 5000 வாங்கியிருக்கானே?
ஐயோ அவனை காப்பாத்தி
ஐயோ தம்பி.
டேய் தம்பி வெற்றி, அட பாவி, மருந்து குடிச்சிட்டாடா? டேய், எத்தனை மூடி?
ரெண்டு மூடி குடிச்சேன்.
ஏன்டா அப்படி பண்ண? ஏன் அப்படி பண்ண? ஏன் அப்படி பண்ண? ஏன்டா, ஏன்டா? வாழ்க்கையில கஷ்டம் இன்பம் இதெல்லாம் வரும் போகும்டா. எது நிரந்தரமா நம்ம கூட இருக்க போறது இல்ல. எல்லாம் கடந்து போறதுதான் வாழ்க்கை. அதுக்காக நீ மருந்து குடிக்கிறதா? எவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்தாலும் எங்கள்கிட்ட சொல்ல வேண்டியது. நண்பர்கள் நாங்க இருக்கோம்ல. வாடா, ஹாஸ்பிட்டல் வாடா.
அம்மா, அங்க இருந்தானே வந்தேன்.
ஹாஸ்பிட்டல் வாடா. ஹாஸ்பிட்டல் இருந்தா வரியா?
என்ன சொல்றான்?
என்ன எனக்கு ஒன்றும் புரியலையே, என்னடா?
அண்ணா, வயிறு வலிக்குதுன்னு சொல்லி வயிற்று வலி மருந்து வாங்கிட்டு வந்து குடிச்சேண்ணே. நீங்க அடிச்ச அடியில உயிரே போயிடுச்சு.
ஐயோ, டேய், என்னடா தப்பு பண்ணிட்டோமா? தம்பி வெற்றி, வெற்றி, வெற்றி. ஐயோ கடவுளே, மூச்சே நின்னு போச்சு, போயிட்டான்டா அடிச்சடியில.
ஐயோ அண்ணா, என்ன என்னண்ணா சொல்றது?
என்னடா சொல்லலாம் அப்ப? அதையும் சொல்லிட வேண்டியதா. வெற்றி மருந்து குடிச்சுட்டானே கஷ்டத்துல, எப்படியாடா பண்ணுவ?